சாவன் தங்கா வளர்த்த பொன்னாச்சியாகப்பட்டது. அண்ணமார் குதிரைகள் எல்லாம் வீரமலாக்கண்ட மாண்டு விட்டார்கள். மாண்டதைத்தானே பொன்னர் சங்கர் உயிரைத்தானே எம்பெரும் மாயவர் எடுத்துதான் தங்கச் சிமிழ்ல போட்டு அடைச்சி வச்சுத்தானே தங்கால் வந்து எழுப்பினால் பூரா உயிரை கொடுக்குவேன்னு சொல்லித்தானே தங்கச் சிமிழ போட்டு உடைச்சு அடைச்சி வச்சுட்டு தங்கா வருந்தாவத்துக்கு சொப்பனத்தை கொடுக்கிறார் எம்பெரும் மாயவர். சொப்பனத்தை கொடுக்கிறே அந்த உத்தமத்தினி ஒரு சுலபாசை ஏற்புக்குறையாக தங்கமாயப்பட்டவனானே அன்னலோச்ச தொட்டில் தூங்கி இருக்கும் நேரத்திலே தங்கத்துக்கு இன்னைக்கு அழகா கனவு கண்டு, அழகா கனவு கண்டு.
அவன் கனவு கண்டு, அவன் கனவு கண்டு.
ஐயோனைக்கு அழகிய சொல்லுறாளே, அழகிய சொல்லுறாளே.
அம்மா உறவு கண்டு, உறவு கண்டு.
உனக்கு ரங்கோர பருவதியோ பிறந்த மலவு.
அம்மா ரங்கம்மாவோ சொல்லுறாளே, ரங்கம்மாவோ சொல்லுறாளே.
மணிக்கு லுகியம் மேலிருந்து, லுகியம் மேலிருந்து.
எனக்கு தேனோ அருளாரு ஒரே போற புஞ்சாமியாரே.
உனக்கு ருயகன சொல்லுறாங்க, ருயகன சொல்லுறாங்க.
அம்மா அம்மா
வெட்டுவாங்க கொஞ்சம்டா தெரியாதக்கே.
ஐயே அரியா அடி அடி வாதோட என்று இருந்தேன், வாதோட என்று இருந்தேன்.
ஆமாங்கோ எண்ணி இருந்தே, ஆமாங்கோ எண்ணி இருந்தே.
ஐயோனுக்கு சாவோட வந்ததாடியே, சாவோட வந்ததாடியே.
மாமா வாவோரே எண்ணி இருந்து, வாவோரே எண்ணி இருந்தே.
என்று இருந்தேன் தாதிக்கு தாதியாரே.
அம்மா சாவோரே வந்தாராடி, சாவோரே வந்தாராடி.
ஐயே அடிகளா, எனக்கு வாழை என்று இருந்தேன்.
ஆமா.
ஐயா எனக்கு சாவார வந்தாடியா, சாவாரே.
சரியா?
வந்தாராடியே.
என் ரங்கண்ணம் போராவியாலே அந்த வீரமான காட்டிலே அடியனைக்கு மாடு மாடு ஜாங்கோ மன்னேரே.
பாஞ்சாங்கோ.
ஐயோனைக்கு பண்ணி வச்சாரு. எங்க அண்ணன் போராவிக்கு பழியார பழியார.
அடியே சேமிகளா, பன்னி மேல் சென்னை வரதட்டி போனார்கள், கொம்பு மேல் சென்னை கூட்டமிட்டு போனார்கள்.
ஆஹா, அப்படி.
3 நாள் 3 பொழுதுக்குள்ளே வாரம் என்று சொல்லி போனவர்கள் என்ன ஆனார்களோ தெரியவில்லை.
ஆஹா, ஆறு பொழுது ஆகிவிட்டது.
ஆமா, நான் தூங்கும் போது ஆனே நான் ஆகா கேளாவு அண்டே, ஆகா கேளாவு அண்டே.
ஆஹா ஆஹா. ஐயோ, ஆமா கனவு கண்டே, ஆமா கனவு கண்டே.
மாலியம்மா
ஐயோ, கனவு கண்டே, கனவு கண்டே.
மாமா துண்டாமணி விளக்கு, துண்டாமணி விளக்கு.
அருங்கிளியாதானும் கண்டே, அருங்கிளியா நானும் கண்டே.
மாமா சுடரும் மங்கேரிய கண்டே, சுடரும் மங்கேரிய கண்டே.
தாதிகளே, தூண்டாமணி விளக்கு, தூண்டாமணி விளக்கு.
மாமா சுடரும் மங்கேரிய கண்டே, சுடரும் மங்கேரிய கண்டே.
ஐயோ, சுடர் மங்கியறிய கண்டே, சுடர் மங்கியறிய கண்டே.
மாமா மேகாயிட்டினாது, மேகாயிட்டினாதே.
அமகரட்டேனது, அன்னகரட்டேனது.
எனக்கு வெட்டிட மங்கி காமாட்சி மங்கிய.
நானே நானே
அங்கே வரத்தில் வீரவ கண்டே, வரத்தில் வீரவ கண்டே.
ஐயோ, மங்கிலியோ காமாட்சி மங்கிலியோ
கனவு கண்டதுங்க.
அடியே அடிகளா, அடி நெய்யாச்சன் கொட்டாரோ நீளம் பாடாத கண்டையா பார்க்காச்சும் மண்டகம் பாசம் நல்லா.
ஆஹா, ஆமா, அடையக்கண்டே.
அடியே அடிகளா, அடி தேங்காய் இருக்கு
ஆஹா,
எங்க அண்ணன் போற வீதி திருவிளக்கு மங்கி இருக்கு திருவிளக்கு.
ஆமா, அங்கிருக்கே.
ஐயோ, மாங்காய் சாரி எங்க பட்டூர் கோட்டையிலே அங்க மல்லிகைப்பூ அடிச்சாரி மல்லிகைப்பூ.
ஆமா, ஆஹா, அடிச்சரி.
தாரிகளா, நாளை கண்ணாடி முகம் பார்க்கும் கண்ணாடி மங்குச்சாரி இந்த கண்ணி முகம் வாடிச்சாரி கண்ணி முகம்.
ஆஹா, யாமா, அடிச்சரி.
ஐயோ, ஏழு இருக்காரகோ ஐயோ, ஏழக்கார சூழ்ந்து ஏழாக்கா.
ஆமா, வளைஞ்சுருந்தியே.
அடியே அடிகளா, இது எட்டு சொத்துக்கள் கோட்டை இரண்டு இருக்கிறாடி 10 சொத்துக்கள் கோட்டை பலாண்டி.
ஆமா, நிக்கிறாரியே.
எனக்கு செங்கோல் அரசுக்கு இன்னைக்கு சேலம் மண்ணு சேர்ந்து சேலம் மண்ணு.
ஆமா, ஏந்துதாரியே.
அடியே அடிகளா, அடி எனக்கு யானை காட்டி ஆனகட்டின் கொட்டா கொட்டா.
ஆமா, கொட்டாரோ
ஐயோ அருகினாலோ முளைக்க காண்ட முளைக்க காண்ட.
ஆனையட்டே கொட்டாரோ கொட்டாரோ.
ஐயோ கொட்டாரோ கொட்டாரோ.
அருகே முளைக்க கண்டே முளைக்க கண்டே.
தாதிகளே. ஐயோ குதிரை குதிரை கட்டி கொட்டாரோ கொட்டாரோ.
கொட்டாரோ கொட்டாரோ.
அடியே ஒரு நாளோ போரே மோளக்க காண்ட மோளக்க காண்ட.
கொட்டாரோ கொட்டாரோ.
அடி அடி கொட்டாரோ கொட்டாரோ.
போரே முளைக்க கண்டே முளைக்க கண்டே.
அடியே ஐயோ ஹரிகாரி மோளக்க கண்டே.
ஆமா.
ஐயோ குதிரை கட்டி கொட்டாரோ.
ஆஹா.
நீ போரே மோளக்க கண்டே போரே மோளக்க கண்டே.
ஆமா. கோரே மோளைக்கு கண்டே கோரே மோளைக்கு கண்டே.
அடியே அடிகளா நந்தங்கோ தீர் முகத்தே.
ஆமா. ஆஹா.
ஐயோ நந்தங்க போய் கபல போ நந்தங்க போய் கபல போ.
தங்கோத்தி உரத்தே தங்கோத்தி உரத்தே.
அடிதாரிக்கு தரியாலே தலையனோ செங்கம்மாளோ.
தங்க போய் கபலை போ தங்கம் போய் கபலை போ.
தாரிகளே. ஐயோ நம்ம முகத்தே.
ஆஹா.
ஐயோ நம்ம மயிரி கபல போ பொம்மையிரி கபல போ.
பொண்ணு நீர் உரத்தே
ஆமா
பொண்ணவோ பாப்பர போ பொண்ண போய் பாப்பர போ.
உங்க அண்ணமார்களே, இன்னைக்கு 8 காணும் என்ன
ஆமா. ஆஹா.
நான் எல்லைவாடம் பாப்பேன், அந்த ஈஸ்வரியே நான் கேட்பேன்.
ஆஹா.
ஐயோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காணும் என்ன என்ன மாதிரி இன்னைக்கு பாரேவாடம் பாப்பேன், நம்ம பார்வதியே நான் கேட்பேன்.
ஆமா. ஆ. ஆஹா.
நாங்க ஒரு 16 பொறப்பு பகல கோடி நான் பொறப்பே, பகல கோடி நான் பொறப்பே.
ஆஹா. நல்பரப்பு
நாங்க 8 பொறப்பு.
கொடி நல்பரப்பு.
ஐயோ அண்ணா, நாங்க ஏழை கோடி நான் பொறப்பே, ஏழை கோடி நான் பொறப்பே.
கொடி நல்பரப்பு கொடி நல்பரப்பு.
எங்க தங்காபுரிலாவத்திலேயே அந்த வட்டூர் கோட்டையிலே வழங்கி மாமண்டகத்திலே ஐயோ எனக்கு சொல்லி யாருதானே சோழக்கீழி வாய் திறந்து இன்னைக்கு பாடி யாருகிறாரே பாரார கிளி வாய் திறந்து.
ஆ. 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 ஆமா.
அடியே ராதிகளா, நம் தங்கத்தீரு முகத்தே தங்க போய்க்காங்கோரு,
ஆ. ஆ. ஆ.
நம் பொண்ணும் தீரு முகத்தே பொம்மையிலியாங்கோனு.
ஆமா. ஆ.
அடியே ராதிகளா, உங்க அண்ணன் மாதிரி
ஆ. ஆ.
உங்க அண்ணனுடைய மதினிமார்களானே நங்க மதனிகள் நாடாளும் தேவிகள்.
நங்க மதனி.
ஆ.
அண்ணன் மருந்து மதினிகள் அரசால வந்த நங்கமார்க ஊர் எல்லையில அரக்கு மாடு கட்டி அரக்கு மாநில அண்ணமாரத்தாங்க நங்கமாரத்தானே சிறை முடிச்சு வச்சுக்கிறாங்க நங்கமார்.
ஆ.
ஏனென்றால் பெண்
கொல்லங்கிறது உண்டு குரங்காட்டு பஞ்சுண்டு, தட்டைங்கிறது உண்டு தனிக்காட்டு பஞ்சுண்டுன்னு சொல்லி எங்க மகன் நங்கமாரு ரெண்டு பேர்த்துக்கு
அம்மனே.
இருக்கிறாங்க. பெண் புத்தியோ பெண் புத்தி என்று சொல்வார்கள்.
ஆமா.
என்ன சிறையில இருந்தாரு நான் போய் தான் ஒரு பெண்ணுக்கு பெண் வர சொல்லி கூப்பிட்டா பெண் புத்தி தான் இறங்கி வரும், என்னோட வருவாங்கடி நங்கமார போய் கூட்டிட்டு வான்னு சொல்லி எங்க தங்காவரில்லாமத்தினியா அந்த ஊரு தாண்டா உத்தமையா வழிதாண்டா பத்திரியா பட்டூர் கோட்டை விட்டு பள்ளாண்டி ஊரு தாண்டி எங்க நங்கமார அரண்மனையில வந்து ஐயோ நங்க ஐயோ நீங்க வாடகை தகவலம்மா
ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஆ. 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 ஆ.
நங்க நங்க வானம் வந்த தேவியாலே வானம் வந்த தேவியாலே
அம்மா அம்மா வடக்கே தோடன் மாவோ வடக்கே தோடன் மாவோ.
ஐயோ மக வந்த மக்கோ நம்மக வந்த மக்கோ
அம்மா வாழ வந்தோராதன் மக்கோ வாழ வந்தோராதன் மக்கோ.
நங்க ஐயோ வாழக்காரே பொழுதிலே, கலைய பொழுதிலே,
காலோ பொழுதிலே,
கையூரத்தம் மன்னவாரு, கையூரத்தம் மன்னவாரு.
பொழுதிலே கை கொடுத்தவன் வாரே.
ஐயோ நாங்க நீங்க வடக்கத்தாக வந்தாருக்கோ வர வந்த தேவியாரே, உங்களை எக்கால போடுவீரே, கையூரத்தம் மன்னவாரியா மழை போடுவீர மழையிட்டோம்.
ஆமா. ஆஹா. ஆமா. மன்னவாரே.
நாங்க வீரமலைக்காட்டுக்கு பண்ணி மேச்சண்டையிலே பழைய எடுத்து போனாங்க.
ஆமா.
ரொம்ப மேச்சண்டையிலே ஓட்டமிட்டு
போனாங்க.
நன்னவாருக்கு விதியோ விதி பயன் வீரமலைக்காட்டுல முட்டி விட்டு இருந்தாங்க. நாங்க நாங்க சத்தம் போல தாழ் போட்டு அந்த நங்கமார்க.
ஏப்பா நங்கி நங்கி வெளியிருந்து கத்துனது?
எது?
தாழ்த்தி போய் பார்க்கலாம்.
ஆனா எதுக்கு தாழ் நீக்கி பெண் குரல் கேட்குது, யாராத்தான் இருந்துட்டு போகுது, நீக்கி கேட்டா போகுது.
ஆமா.
தாழ நீக்கி வெளியில பார்க்கும்போது தங்காவத்தினி தங்காவத்தினி பார்த்துட்டு அதுக்காண்டி தங்காயி நீ உலகத்துல வானக வைகிற நாட்டிலே ஊடு தாண்டா உத்தமையா பரிதாண்டா பத்தினியா சொன்ன மாதிரி தானே தளத்தில் நடந்து வந்தா உங்க தங்கங்காரு நூறு மின்னு உனக்கு தண்ணீர் உண்டு பண்ணி பட்டூர் கோட்டையில நீங்க தாதியால பக்கம் வச்சு தாதியால பக்கம் வச்சு
ஆமா. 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 ஆமா.
ஒரு தாலிகால பக்கம் வச்சு,
அதிகார பக்கம்
நீ பாதையில் நடந்து வந்த தங்காயி உங்க பாதங்காரு நூறு மென்னு உங்களோட அந்த மாதிரியோ உனக்கு பல்லாக்கு உண்டு பண்ணி ஒரு பாங்கியாலே பக்கம் வச்சு பாங்கியாலே பக்கம் வச்சு
ஆஹா. ஆமா.
ஒரு பாஞ்சிகால பக்கம் வச்சு, புண்ணியவனாக்கள் ஒரு பாஞ்சிகால பக்கம் வச்சு.
உனக்கு கைப்பிடிக்கத்தாதி கால் பிடிக்கத்தாதி இன்னொரு தாதி இன்னொரு தாதி மாறுகோ.
ஆமா.
ஆனா உனக்கு பக்கம் விளையாட வச்சக்கிளியும் கூட விளையாட கொஞ்சம் கிளியும் அந்த மாதிரி கொடுத்து மயில் போல வச்சிருந்தாங்களே.
ஆமா.
என்னைக்குத்தானே இந்த சிரமடிச்ச மாணிக்க எனக்கம்மா வந்த அப்படி.
நங்க பன்னி மேல் சண்டை வரதட்டி போனார்கள், கொம்பு மேல் சண்டை கூட்டமிட்டு போனார்கள்.
ஆஹா
3 நாள் 3 பொழுதை வாரமிட்டு போனவர்கள் அண்ணமார்கள் வரவில்லை.
ஆஹா ஆஹா
நான் ஆகாத கனவெல்லாம் கண்டனுங்க நங்க.
ஆ
அதனால என்னன்னு தெரியல, நீங்க வழித்துணைக்கு வாங்க வீரப்பூ.
தங்காய், நீ இருக்கிற அழகு என்ன, நாங்க இருக்கிற நேர்த்தி என்ன? அம்மா, இந்த மேனியாக நான் உங்களோட வர முடியுமா? நீ போடக்கூடிய ஆடை ஆபரணம் என்ன, நகை நட்டு வைடூரியம் என்ன, நாங்க இருக்கக்கூடிய தாலி சரடு பாருமா.
ஆமா. மஞ்ச துணிக்கு மறுதுணி இல்லை.
அப்படி
ஆமா.
உங்களுக்கு நான் போட்டிருக்கிற நட்டு பீதாம்பரம் நகையானது வேணும் என்றால் பொன்னிவள நாட்டுல பட்டூர் அரசு திருமாளிகையானது வேணுங்கிற நகை இருக்குது, பட்டு பீதாம்பரமானது இருக்குது.
ஆஹா. 1000 நகை இருக்குது.
வாங்கனங்க எடுத்து உடுத்திய பாட எங்க அண்ணமார்கள் பார்க்க வழித்துணைக்கு வாங்கனங்க போலாம்.
ஒரு தங்காயி அக்கா
ஆ.
ஆ
நம்ம போலாம். போய்த்தானே பட்டூர் கோட்டையிலே வேணுங்கிற நகை நட்டு ஆடையாவரணம் எல்லாம் போட்டு அழகு பார்த்து இவ பைத்தியக்காரி, நீ அண்ணமாரி மாண்டாங்கன்னு வீரமலை காட்டு போய் இவனு மாண்டு போறோங்கிறா.
ஆ ஆமா ஆமா
நம்ம அக்கா நம்மளுக்கு இப்பதான் விடுதலை ஆயிக்குது.
ஆமா
எங்கேயா இதையெல்லாம் போட்டு அழகு பார்த்தா போகுது, போய் அழகு பார்த்து பண்ணிக்கலாம் வா போலாம்னு சொல்லி
சரி ஆமா ஆ
ஆ.
எங்க தங்காயி கூட்டி கொண்டு வந்து அந்த பட்டூர் கோட்டையிலே
ஆமா
ஆ.
அரண்மனைக்குள்ள விட்டு தங்காயி
ஆ
ஆமா.
வேணுங்கிற போருந்தாங்க.
ஆ.
வெளிவாசத்திலே நாங்கள் உட்கார்ந்துக்கிறோம்னு தங்காயி போயிருந்தாங்க.
ஆ
உட்கார்ந்துருக்கும் போது எங்க ராணிமார்களாவே
ஆமா.
ஆ
எங்க நங்கமார்களாவே போய் வேணுங்கிற நகை நட்டுகளை எல்லாம் போட்டு பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் போட்டு கண்ணாடியில மின்னழகு மின்னழகு பார்த்தாங்க.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
பார்க்கிற போது எங்க ரங்காவிலே அந்த அரண்மனை மாணிக்கம் என்பதாக தங்கூஞ்ச தொட்டி பொன்னூஞ்ச தொட்டி இருக்குது.
ஆ. ஆமா. ஆ.
ஆமா
ஆமா.
அந்த தொட்டி பார்த்துட்டு எம்பொருளி அண்ணா
ஆ
ஆ.
அண்ணா நீங்க தங்கம் வச்சு தங்கம் வச்சு.
ஆமா.
தானே தங்கமாப்பட்ட அரண்மனை பட்டூர் அரண்மனையிலே விட்டு விட்டார்.
ஆ ஆஹா
தங்கமாப்பட்ட விட்டுட்டு தானே விழாங்கோயில இருக்கிறேன் அங்கே எங்கெல்லாம் நகனப்ப அணிவிச்சுக்கிட்டு வாங்க போலாம் என்று சொல்லும் போது சரின்னு சொல்லித்தானே பட்டூர் கோட்டையில வந்து வேணுங்கிற நகனத்தை நாணயம் அத்தனையும் அணிந்துதானே.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
நேத்து கூட இப்படி இல்லை,
எப்படித்தான் மின்னல் வாரி.
செல்லு செல்லு மின்னுது.
அழகா பார்க்கா.
ஆமா
ஏக்கா இதோட நம்ம இவ வரவால போலாம்ங்கிற
ஆவல நீ வரணும் போ.
ஆமா.
நம்ம போனா அவங்க மாண்டிருந்தா தேவையில்ல, உயிரோடு இருந்தாங்கன்னா இடத்துக்கு இடத்துக்கு இரையாக்கி போடுவாங்க.
ஆமா அது வேண்டாம்.
வேண்டாம்.
சாத்தி கதை உடைச்சு சாரமுன்னு போட்டடைச்சு, இருத்தி கதை உடைச்சு இரமுன்னு போட்டடைச்சு ரெண்டு பேர் நங்கே ரெண்டு பேர் அரண்மனைக்குள்ளே உட்கார்ந்து விட்டார்கள்.
உட்கார்ந்து விட்டார்கள்.
ஆமா.
தங்கமாகப்பட்டதுதானே பட்டூர் கோட்டையெல்லாம் வந்து சுத்தி அழுது விட்டுத்தானே வந்து நங்கே நங்கேன்னு கூப்பிட்டு பார்த்தார்கள்.
ஏய் ஆஹா
ஆமா.
ஆ நாங்க மகக்க வரல வராமல் இருக்க.
ஏந்தும் பேசவில்லை, எடுத்த முகம் திரும்பவில்லை. ஆமா இப்படியே விட்டுட்டு போனால் கல் உள்ளளவும் தாராளம் உள்ளளவும் பத்து பேர் மறையா என்று சொல்லி.
காரா ஆனால் நல்லம் கொண்டாட்டி நாடங்க சுத்துறா, வீரம் கொண்டாட்டி வீதியில சுத்துறா, காராரம் கொண்டாட்டி கண்ட பக்கம் தெரியுறானே, எங்க அண்ணமாரி மாண்டவர்வாரு இந்த காராள சமுதாய பூலோகத்துல பேசக்கூடாதுன்னு சொல்லி தங்காம ரிதாபத்தினி அக்கரிச்சர மாலையை கையில் எடுத்து அரிகரி ஒன்றாமா வைகுந்த வாசகா சோமசுந்தர கடவுளை சங்கி சக்கர மகாதேவா ஆதி பொன்னாண்டவரை நினைச்சு உங்க அண்ணமார்கள் கட்டின மாங்கல்யம் கொடுத்த கோரச்சேரையும் பத்தினியாக உத்தமையாக நங்கமாரி வாழ்ந்திருந்தார்.
ஆமா ஆ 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
நாம் வீசக்கூடிய அக்னிச்சரமாரி அக்னி முடிச்செறியோன்னு.
ஆ ஆ
ஆனால் அக்னியில தானே கொடுத்த கூரச்சீரையும் மாங்கல்யம் தானே வேகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தங்காவத்தினியே ஐயோ பத்தினியாக.
ஆ ஆ
பத்தினியா சொல்லையிலே சொல்லையிலே
ஐயா சொல்லையிலே சொல்லையிலே.
அரண்மனை மாறியெல்லாம் பத்தி நல்லா பத்தியே ரீரங்க எரீரங்க.
ஐயா பத்தேயா பத்தேயா சொல்லையிலே சொல்லையிலே.
ஐயோ சொல்லையிலே சொல்லையிலே.
ஐயா பத்தே நல்லா பத்தே நல்லா எரியலங்க எரியலங்க.
ஐயோ உத்தமியா
ஆமா.
உத்தமியா சொல்லையிலே சொல்லையிலே.
ஐயா சொல்லையிலே சொல்லையிலே.
அரமண மாறியிலே உயிரோட நங்கம்மாறு வேகுறாங்கோ வேகுறாங்கோ.
அடடடா உத்தமையா உத்தமையா சாபத்தில சாபத்தில.
பத்தினிய சொல்லையிலே பத்தியீரங்க உத்தமைய சொல்லையில உயிரோடும்.
ஆ ஆ எரியலையா.
ஆனா வரத பகவானை நினைக்க வந்து வந்தார். அக்கறையோ அவிழ்ந்து விட்டது.
ஆமா.
தங்காய் போய் பார்க்கையிலே ஆனால் அங்கமார் கட்டின மங்கையை கொடுத்த குறைச்சலை வேகாம இருந்தது.
ஆ ஆ
தங்காய் எடுத்து அடிவடியில கட்டிக்கொண்டு வெளிவகத்துல வந்து பார்க்கின்றார்.
ஆ ஆ தாதி பெண்கள்.
அம்மா ஆதி பெண்களா என்று கூப்பிடும் போது ஆதிமார் முடியாதாங்க.
ஆ
அம்மணி
நாங்கள் கூட தலைக்கு வாரோம்.
அம்மணி,
ஆ
எங்க போல வயிற்றுக்கு எங்க போல வரணும்னு சொல்றீங்க ஆதிமார்களா? நீங்க குழந்தை குஞ்சுகளோட தானே உங்களுடைய மன்னரும் கூட்டமும் சேர்ந்துதான் அந்த மாதிரி போல வீரமலக்காடு போய் மாண்டு போயிட்டாங்க.
ஆ ஆ
ஆனா நாங்க பொழைச்சு வாழ்ந்தது எங்களையோட போகுது.
ஆமா.
நீங்க எங்கேயோ நீங்க காடு கரை இருக்குது.
ஆ
அப்படின்னு சொல்லித்தானே இருக்கிற நகை நட்டெல்லாம் எடுத்துத்தானே தேடிமார்களுக்கு அத்தனையும் தானத்தை கொடுத்து விட்டு மீதி இருக்கிற களத்திலே கொண்டு தங்காய் களத்திலே போட்டுவிட்டு தங்கமாகப்பட்டதுதானே மந்திரியத்தை எடுத்து அடிமடியாக கட்டிக்கொண்டு பூரா முந்தானை சீலையும் எடுத்து அடிமடியாக கட்டிக்கொண்டு என்ன வெள்ளவாரே அது சமயம்
இந்த இந்த மாங்கல்யம் ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ வேளையிலே
ஆறு ரெண்டும் காவேரி அது நடுக ஸ்ரீரங்கம்மா ஸ்ரீரங்க நதிக்கரையில் தங்கம்மா வந்தாரே.
வந்தாங்கோ பட்டு நோயில் பொறிஞ்சு
ஆ
பரநகையும் மேலடைந்து சீராதுணையில் பொழிஞ்சு திருநகையும் தங்கா
ஆமா.
காவேரி கரையில வந்தானே, குளிச்சு தலைமொழிகிறானே, திருமல்லும் பெருமல்லும் கூட்டிட்டானே, மாயவர மனசுல நிற்றானே, சாணமா சமைச்சிட்டானே, அண்ணமார் எல்லாம் செய்து விட்டு காவேரி கரை செய்து விட்டு அங்கமாகப்பட்டவன் இன்னைக்கு அன்னம்பாடி ஏலத்தே அருக்காணி தேடி வர மாண்டவாடி ஏலத்தே அம்மா. அண்ணா நான் எதுக்கு வழக்கறிய, எதுக்கு வழக்கறிய, திருவேலங்காலறியே திருவேலங்காலறியே அண்ணா நானும் வரவே அலங்காரியே வரவே அலங்காரியே. ஐயோ நானு திருவேலங்காரியோ வரவேலா. ஐயோ நானு வேகாத வெய்யாலிலே, ஐயோ நானு வெந்தறிஞ்ச காணாலிலே, அன்னைக்கு வெள்ளூடி உள்ளி ஓடி அக்கினியா. எப்படி அண்ணா வீரமலக்காடு போய் பன்றி குத்தி வங்கேல ஓட்டு போட்டு 3 நாள் 6 பொழுது வார சொல்லிவிட்டு இப்படி வீரமலக்காட்டிலே மாட்டி விட்டு சின்னண்ணா பெரியண்ணா எனக்கு அண்ணன் நீராலும் இல்லை, என்னை யாதாரிப்பாரும் இல்லை, எனக்கு பெண்ணியாரும் இல்லை, உச்சியாரும். உனக்கு முத்து போல கண்ணீரு, உனக்கு முகத்தோட சோற விட்டு பகல போல கண்ணீரி பரவாரன்னு அது கொண்டு வர நேரத்திலே அப்பத்தானே பெருமாய் காட்சி காட்சி கைய காட்சி காட்சி கிடைக்கிறேன். அப்பத்தானே அந்த ரங்கத்தைத்தானே தாயகள் பொறுக்கோ மகள் பொறுக்கோ
மனப்பர வழியாகோ
வலியாகோ ஐயோ வலியாகோ.
மயிலி அதுவார அதுவார.
மலகாணிக்க மணப்பாறை மணப்பாறை வழியாகோ வழியாகோ
ஐயோ வாலியாகோ வாலியாகோ.
இந்த மயிலை வேணாமோ மயிலை வேணா அழுகுவாரா அழுகுவாரா.
ஐயோ
ரைட் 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 புடி.
வாலியாகோ வாலியாகோ.
வாங்கிக்கிறேன்.
ஐயோ துக்கம் கொண்டு துக்கம் சொல்லி வாங்கோ வாங்கோ.
அம்மானிக்கா தோகமால தோகமால வழியாகோ வழியாகோ.
அங்க உருண்டு விரண்டருடா உத்தம பத்தினியே.
அங்கம்மாதே.
ஐவானத்து சோலையிலே அழுது வரும்போது நடக்க முடியாமே காலே மண்ணு பட்டா எப்படி வருவீங்களே இப்ப தானே சங்கோம்பழமோள சங்கோம்பழமோளே.
மரம் போலே மரம் போலே.
அண்ணாங்க பழங்கோ தாடு அண்ணாங்க பழங்கோ.
அண்ணா ஐயோ சங்கம் மரம் போலே சங்கம் மரம் போலே.
அண்ணா சாடுங்க பழங்கோ சாடுங்க பழங்கோ.
பழங்கோ
அண்ணா நான் நடக்க முடியாமே.
ஐயோ முடியாதே.
அம்மா நாயகியாளா.
அண்ணா நடக்க முடியாம நடக்க முடியாம.
அம்மா நாயகியாளா நாயகியாளா.
அப்படி அழுது கொண்டு வரும்போது ஆனே தங்கமாப்பட்டவள் எந்த அடம் வழிவு தெரியாமல் எந்த வழியிலே போறது என்ன பண்றது அப்படின்னு தெரியாமல் ஐவானத்து சோலையில அழுதி வரும்போது சக்கர நாய்க்கராகப்பட்டவர், ஆமா வீரப்பூர் பழையத்திலே சக்கர நாய்க்கராகப்பட்டவர் ஆடு மாடு மேய்ச்சி கொண்டிருந்தார்கள்.
ஆமா ஆமா வீரப்பூர் படைத்திலே ஓடி வந்து அம்மா
மேய்ச்சி கொண்டிருக்கும் போது நடந்து பெண்மணி நடந்து வரும்போது, தங்கமே ஒதுங்கி ஒதுங்கியாக இந்த ஐவானத்து சோலையில அழுது வாரியே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டார்கள்.
ஆஹா ஐயா, இங்க மாதிரி தான் வன்னிமேல் சென்ற வடதோர் தெய்வம் ஒம்பமேல் சென்ற கூட்டமிட்டு வந்து 3 நாள் ஆடுவதாகிவிட்டது.
அப்படி
வெட்ட அடையாளம் இல்லாத அகமாறி விட்டதுங்க ஐயா. நம் தங்கத்தீரும் தங்கா ஓக்காங்க
போய் பார்க்க
என்ன அதை எடுக்குது? அதை என்ன பண்ணுது ஃபோனு?
அப்படின்னு சொல்லும் போது, தங்கமே எங்க வீட்டுக்கு வா, பால் மோர் குடிச்சு பசியாரி போலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா, கணவர் பார்க்க வந்தீங்கன்னா பாலு மாறுங்கம்மாடே.
ஆஹா,
ஐயா, ஒரு பதிராக தேரம்மாடே, பதிராக தேரம்மாடே.
உங்க பாலே மருந்தம்மாடே, அண்ணேன பார்க்காமே பசிதா வந்து ஈரம்மாடே, பசிதா வந்து ஈரம்மாடே.
வீடியோ பூரா அவ்வளோதான் போயிருக்கிறது.
ஐயா, எனக்கு ஒரு தண்ணி யாருங்கம்மாடே.
ஆஹா,
கணவர்களை பார்க்காம நான் ஒரு தாகா வேடாதேரம்மாடே, தாகா வேடாதேரம்மாடே.
அம்மா அண்ணனை பார்க்காமே தாவ ஓடை வீரம் மாடே, தாவ ஓடை வீரம் மாடே அப்படின்னு சொல்லி அழுகும் போது தங்கமாப்பட்டவள் சொல்லிட்டு தானே, ஐயா என்கிட்ட ஒரு பொறுப்பு இருக்கு.
ஐயா. ஆ ஆ ஆ ஆ.